Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி Madurai thanni kara chutney எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். தேவையான பொருட்கள்: மூணு பச்சை மிளகா, நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி இருந்தால் போட்டுக்கலாம், அது இல்லை. நூறு கிராம் பொட்டுக்கடலை, பத்து சின்ன வெங்காயம், மூணு படி பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை. பச்சை மிளகாயும் மிளகாத்தூளையும் முதல்ல வதக்கணும், கருகாமல் வதக்கணும். பச்சை மிளகாயும் மிளகாத்தூளும் வதங்கிடுச்சு. அதை எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கணும், சின்ன ஜாரில். பத்து சின்ன வெங்காயம், மூணு படி பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை. லைட்டாக ஒரு நிமிஷம் கண்ணாடி பதத்தில் வதக்கிட்டு எடுத்துடணும். வதங்கினதே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நான் நூறு கிராம் பொட்டுக்கடலை எடுத்துக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு ஒரு இடமா தண்ணி ஊற்றிருக்கோம். ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். சட்னி தாளிக்க ஒரு வாணலை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்ருக்கேன். கடுகு, கருவேப்பிலை. கடுகு நல்லா வெடிச்சிச்சு. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். சட்னி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா ஒரு டம்ளர் அளவு தண்ணி விட்டுருக்கேன். திருப்பி கடுகு, காஞ்ச மிளகா தாளித்து கருவேப்பிலை தாளிச்சு சட்னி வந்து இவ்வளோ தண்ணியாக இருக்கணும். Madurai thanni kara chutney ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.